கராத்தே வீரர் ஷிஹான் ஹுசைனி அவர்களை வந்து ஒரு கம்பீரமான முரட்டுத்தனமான கராத்தே வீரர் அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். அவர் வந்து பிற உயிர்களிடத்தில் வந்து ரொம்ப பாசமாக இருக்கக்கூடியவர். நாய் என்ன அவருக்கு உயிர். சின்ன வயசுலேருந்தே அவர் நாய் வளர்க்குற வளர்த்துருக்காரு. நாய் மட்டும் இல்லை, குரங்கு வளர்த்துருக்காரு, போய் கிளி வளர்த்துட்ருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து மலைப்பாம்பு வளர்த்துருக்காரு. அதை கழுத்தில் போட்டுக்கிட்டே தடவி விட்டுட்டு இருப்பார். அந்த மாதிரி வந்து அந்த கம்பீரமான மனசுக்குள்ளே பிற உயிர்களை நேசிக்கும் ஒரு பாசமான மனிதர் அவர். அவரும் அது இல்லாமல் ரொம்ப தன்னம்பிக்கையானவர். நான் ஒரு நேரில் எல்லாத்தையும் இழந்து அப்படின்னு அவர்கிட்ட போய் நிற்கும்போது அவர் வந்து சொன்னார், என்கிட்ட இல்லாதது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாரு. ஆனால் உங்களை நான் யாரோடும் ஒப்பிடக்கூடாதுண்ணா அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவர் பன்முக திறமை கொண்டவர். ஒரு நல்ல கிட்டாரிஸ்ட்டு, ஒரு நல்ல பாப் சிங்கர், நல்ல ஓவியர், நல்ல சிற்பி, நல்ல மெஜிஷியன், பெரிய கராத்தே வீரர், ஒரு வில்வித்தை வீரர், இவ்வளோ பன்முக திறமை கொண்டவர். நான் நீங்கள் நீங்கள் வந்து என்னோடலாம் நீங்கள் ஒப்பிடக்கூடாதுண்ணா. இல்லை, ஒப்பிடக்கூடாத மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா வயசு. எனக்கு இல்லாதது உங்ககிட்ட இருக்குது, அந்த வயசை வச்சு நீ சாதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அந்த தன்னம்பிக்கை, அவர் கொடுத்த தன்னம்பிக்கை இன்றைக்கி வரைக்கும் அது பெரிய உதவியாக இருக்குது. நான் திரும்பி வரும்போது மிகப்பெரிய தன்னம்பிக்கையோடு வந்தேன். அவர் மட்டும் தன்னம்பிக்கை மனிதர் இல்லை, அவரோடு நம்ம இருந்தோம்னா நிச்சயமாக கூட இருக்கிற அத்தனை பேருக்கும் தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கை எவ்வளோ காலம் இருந்ததுன்னா அவரோட காலம் முழுக்க இருந்தது. அவரோட மரணம் அது தெரிஞ்ச பிறகு கூட அந்த மரணத்தோட எதிர்கொண்ட அந்த கடைசி வினாடி வரைக்கும் அவருக்கு தன்னம்பிக்கை இருந்தது. அவருக்கு மட்டும் இல்லை, அவரை சுற்றி இருந்த அத்தனை பேருக்கும் இருந்தது. அது மட்டும் கிடையாது, ரொம்ப மிகப்பெரிய மனிதாபிமானம் உள்ள மனிதர். சொந்த பந்தங்களை எல்லாரையும் அரவணைச்சு எல்லாரையும் நல்லா பார்ப்பார். அவரோட ஹைகமாண்டுக்கு யார் வந்தாலும் வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புவார். அதில் எந்த கட்டுப்பாடுமே இருக்காது. அந்த பாசம், அந்த நேசம், அந்த மனிதாபிமானம், அந்த தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே தன்னம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இருக்கும். நல்லது, வணக்கம்.
நீங்களும் உணவளிக்க உதவலாம். Please help us to feed.